Sai Sai Sai.
ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இந்த வீடியோ பதிவில் நம்ம சத்குரு ஷீரடி சாயப்பா துவாரகமாயிலிருந்து லெண்டி தோட்டத்துக்கு போகும் பொழுது பாபாவை ஒரு முறை பக்தர்கள் புகைப்படம் எடுக்கணும் ஆசைப்படுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு புகைப்படத்தை சிறப்பை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம் சாய்ராம். பாபாவுடைய எண்ணற்ற புகைப்படங்களை நம்ம பார்த்துருக்கோம். இதில் பாபா பக்தர்களுடைய கட்டளைக்கு இணங்க ஒரு சில புகைப்படங்கள் எடுத்திருக்காரு. அந்த ஒரு சில புகைப்படத்தில் இந்த புகைப்படமும் முக்கியமான ஒரு படம் சாய்ராம். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா பாபா நின்றுட்டு இருப்பாரு, பக்கத்தில் நிமோன்கர் இருப்பார். நிமோன்கருக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்க பேரை நிற்பார். பாபாவுடைய மறுக்கையை பார்த்தீங்கன்னா பூட்டி பிடிச்சிட்டு இருப்பாரு, தலை குனிஞ்சு பிடிச்சிருப்பாரு. அதே போல் பாபாவுக்கு பாவோஜி ஷிண்டேல் வந்து கொடை பிடிப்பாரு. பாபாவுடைய முதன்மை சேவகர் பாவோஜி ஷிண்டேல் கொடை பிடிச்சிருப்பாரு. இந்த பக்கம் வந்து பாலா கணபதி ஷிம்பி நின்றுட்டு இருப்பாரு. ஏன்னா அவர் முன்னாடி போகும்போது அப்படியே பாபா பின்னாடி நடந்து வந்துக்கிட்டே இருப்பாரு. சாய்ராம், இந்த புகைப்படத்தோடைய சிறப்பு அம்சத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். இந்த புகைப்படத்தில் நம்ம பாபாவுடைய பொற்பாதங்கள் பாருங்க சாய்ராம். பாபா ஒரு செவுத்துல சாஞ்சிட்டு இருக்காரு, நிற்கிறாரு. ஒரு பாதத்தை வந்து தரையில் இருக்கு, மறு பாதத்தை வந்து அந்த கால் கட்டவரலை வந்து இன்னொரு கால் மேலே வைக்கிறாரு. இது கிருஷ்ண பரமாத்மாவுடைய அம்சத்தை குறிக்குது சாய்ராம். கிருஷ்ணருடைய அம்சத்தை குறிக்குது. நம் சத்குரு சீரடி சாய்பாபா அவர் வசிக்கும் புனிதமான தலம் கூட பூட்டி ஐயால அந்த நிறுவப்பட்ட அந்த புனிதமான பூட்டிவாடா வந்து கிருஷ்ணருக்காண்டி எழுப்பப்பட்ட கோயில். இப்படிப்பட்ட பாபா கிருஷ்ண அவதாரம், ராமாவதாரம், அதே போல ஈஸ்வரன் அவதாரம், எல்லா அவதாரமா சேர்ந்த தத்தாத்திரியின் அவதாரமா நம் பாபா விளங்குறாரு. அப்படிப்பட்ட தத்தரின் அவதாரமா விளங்கும் நம் சத்குரு ஷிரடி சாய்நாதரனுடைய அற்புதமான ஒரு புகைப்படம் தான் சாய்ராம் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கோம். இந்த புகைப்படம் ஷிரடியில தான் சாய்ராம் எடுத்தாங்க. இப்போ இந்த புகைப்படம் ஷிரடியில எந்த இடத்துல எடுத்தாங்க, பாபாவுடைய அற்புதம் இந்த புகைப்படத்துல என்னன்னு நம்ம தெரிஞ்சுப்போம் சாய்ராம். சாய்ராம், நம் ஷிரடி சாயப்பா ஷிரடியில துவாரகாமாய் என்னும் மசூதியில 60 ஆண்டு காலம் வாழ்ந்தாரு. இப்படி அவர் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த பொன்னான நாட்களை தினந்தோறுமே அவர் லெண்டி தோட்டத்துக்கு நடந்து செல்வது வழக்கம் சாய்ராம். அதாவது காலையிலும் மாலையிலும் பாபா லெண்டி தோட்டத்துக்கு போவார். காலையில் பார்த்தீங்கன்னா 8:30 மணிலிருந்து 9:30 மணிக்குள்ள பாபா லெண்டி தோட்டத்துக்கு போயிட்டு துவாரகமாய்க்கு வந்துருவார் சாய்ராம். அதே போல் பார்த்தீங்கன்னா மாலையிலும் பாபா லெண்டி தோட்டத்துக்கு 2:30லிருந்து 3 மணிக்குள்ள பாபா லெண்டி தோட்டத்துக்கு போயிட்டு மறுபடியும் துவாரகமாய்க்கு திரும்புவது பாபாவுடைய வழக்கம் சாய்ராம்.
பாபா வந்து லெண்டி தோட்டத்துக்கு போகும்பொழுது பாபாவுடைய பாதங்கள் பார்த்தீங்கன்னா எந்தவித காலணியும் அவர் அணிஞ்சிருக்க மாட்டார். தன்னுடைய பாதத்தை ஷிரடியில் பட்டு இந்த ஷிரடி மண்ணை வந்து நம் சத்குரு ஷிரடி சாயப்பா புனிதமாக்கினார் சாய்ராம். நம் எல்லோருக்குமே தெரியும் பாபா வாழும் தெய்வம், நடமாடும் தெய்வம் என்று. சாய்ராம், தோரகமாயிலிருந்து லெண்டிக்கு போகும் பொழுது பாபா முதல்ல மசூதியை விட்டு வெளியில வந்து மசூதியில செவுரில் வந்து சாஞ்சிக்கு நிற்கிறது பாபாவுடைய ஒரு வழக்கம். அதே போல வெளியில தோரகமாயிலேருந்து வெளியில வந்தீங்கன்னா அப்படியே இடது பக்கம் அனுமன் மந்திரம் இருக்கு. இந்த அனுமான் மந்திரை நோக்கி பாபா நின்றுக்கிட்டு அனுமரை வழிபடுவார். அதே நேரத்தில் தன்னுடைய இரண்டு கைகளையுமே உயர்த்தி அனுமனை நோக்கி ஏதோ ஒரு விதமாக பாபா அனுமனை நோக்கி சொல்லுவார். இதை பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு அற்புதமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. பாபா அனுமனை நோக்கி என்ன சொல்றாரு, அவர் என்ன பேசுறாருன்றது யாருக்குமே ஒரு புதிராத புதிராக இருந்தது. அதே நேரத்தில் அங்கிருந்து பார்க்குற பக்தர்களுக்கு என்ன தோன்றுன்னா, அவர் வந்து குருஸ்தானத்தில் ஏதோ பக்தர்களை பார்த்து பேசுகிற மாரி ஒரு உணர்வுகள் தோன்றும். இதுக்கப்புறமா பாபா தொடர்றாரு. அங்கிருந்து வாதா கிட்ட வராரு. அப்போ வரும்பொழுது ஷிரடிக்கு வந்திருக்கும் பக்தர்களும் சரி, அதே போல வாதால தங்கியிருக்கும் ஏற்கனவே ஷிரடிக்கு வந்து பாபாவை தரிசனம் பண்ண வந்திருக்கும் பக்தர்களும் சரி, பாபா மசூதியை விட்டு லெண்டிக்கு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே பாபாவோட ஓடி வந்து அவருடைய பொற்பாதை தொட்டு பாபாவை தரிசனம் பண்ணுவாங்க பக்தர்கள் அனைவருமே. சாய்ராம், இந்த நிலையில பக்தர்களை பார்க்கிற நம் சத்குரு ஷிரடி சாய்பாபா அவர்களை தன்னுடைய வரநல்கும் கரத்தால ஆசீர்வாதம் பண்றாரு. அன்போடு அவர்களோட பேரை கேட்டு விசாரிக்கிறாரு. பின்பு பாபா அப்படியே இடது பக்கம் திரும்பி நடக்கிறாரு. இடது பக்கம் திரும்பி நடக்கும் பொழுது திரு பாலாஜி திரு பிலாஜி குராவ் அவங்க வீட்டை நோக்கி நடக்கிறாரு. இந்த பாலாஜி பிலாஜி குராவ் வீட்டுக்கிட்ட பாபா போயிட்டு அந்த வீட்டுக்கிட்ட சாஞ்சி நிற்பாரு. இந்த சாஞ்சி நிற்கும் சந்தர்ப்பத்தில் ஒரு சமயம் என்ன பண்றாரு, பூனேயை சார்ந்த புகைப்பட கலைஞர் ஸ்ரீ காஷிநாத் கோடே என்பவர் பாபாவுடைய அனுமதியோடு இந்த புகைப்படத்தை எடுக்கிறாரு. சாய்ராம், அப்படிப்பட்ட புனிதமான சத்குரு ஷிரடி சாய்பாபாவுடைய புனிதமான புகைப்படத்தை தான் நம்ம தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம் சாய்ராம். இந்த புகைப்படத்தை எடுத்தது பூனேவை சார்ந்த ஸ்ரீ காஷிநாத் கோடே தான் இந்த புகைப்படத்தை எடுத்தார் சாய்ராம். அதே போல இந்த புகைப்படம் எதனை உணர்த்துதுன்றா, பாபா லெண்டி தோட்டத்துக்கு போனதை நமக்கு உணர்த்துது சாய்ராம். அதே போல பாபாவுடைய இடது பக்கம் நிற்கிறது பார்த்தீங்கன்னா திரு நிமோன்கர். நிமோன்கர் பக்கத்திலே இந்த போட்டோவில் சின்ன ஒரு இப்போ குழந்தை நிற்கிறா போல, அந்த குழந்தை வந்து நிமோன்கருடைய பேரன் என்று சொல்லப்படுது. அதே போல பாபாவுடைய மறுக்கை வந்து, அதாவது பாபாவுடைய வலது கையை வந்து திரு கோபால் ராவ் முகுந்தராவ் பூட்டி அவர் வந்து பாபாவுடைய கையை பிடிச்சிருக்காரு. பாபாவுடைய கையை பிடிச்சி, ஆனால் அவர் பாபாவை நிமிர்ந்து பார்க்கல, கீழ் நோக்கி தான் பார்த்தபடி இருக்கார் இந்த புகைப்படத்துல.
இந்த கீழ்நோக்கி பார்க்குற அமைப்பு எதனை உணர்த்துதுன்னா, தன்னுடைய குரு பாபாவுக்கு மரியாதையை கொடுக்கிற ஒரு ஆத்மார்த்த பக்தருடைய உணர்வை வெளிப்படுத்துது. அவர் தலையை குனிஞ்சி அந்த அளவுக்கு தன்னுடைய குருவுக்கு மரியாதை செலுத்துறார் சாய்ராம். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான காட்சியை நம்ம பார்க்குறோம். அதே போல பாபாவுக்கு பின்னாடி கொடைப்பிடிக்கிறவர் திரு பாகோஜே ஷெண்டில், பாபாவுடைய முதன்மை சேவகர் திரு பாகோஜே ஷெண்டில். அவர் பாபாவுக்கு கொடைப்பிடிச்சு தாங்கி நிற்கிறாரு சாய்ராம். அதே போல பார்த்தீங்கன்னா திரு நானா சோப்தார் வந்து பாபாவை முன்னோக்கி அழைத்து செல்றாரு. இந்த படத்தை நம்ம பார்க்கும் பொழுது பாபா கிருஷ்ணர் போலவே ஒரு காலில் நிற்கிறார் சாய்ராம். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு புகைப்படம் சாய்ராம் இந்த படம். இந்த புகைப்படம் நிறைய சாய் பக்தர்கள் வீட்டில் வச்சிருக்காங்க. ரொம்ப ஒரு அற்புதமான புகைப்படம். இந்த புகைப்படத்தில் பார்த்தீங்கன்னா பாபாவுடைய கஃப்னில ஒரு நூல் வந்து வெளியே இருக்கும். இந்த புகைப்படத்தில் கீழே பார்த்தீங்கன்னா பாபாவுடைய கஃப்னில ஒரு நூல் வந்து வெளியில வரும். அது ஒரு அற்புதமான ஒரு புகைப்படமாக கருதப்படுது. அதே போல் பார்த்தீங்கன்னா பாபா தொடர்ந்து விட்டல் ஆலயத்துக்கு போகிறாரு. அதே போல் கனிஃப்நாத் ஆலயத்தில் போயிட்டு அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு பின்பு நேராக லெண்டி தோட்டத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறமா பாபா துவாரகமாய்க்கு போகிறது பாபாவுடைய வழக்கமாக இருந்தது. அதே போல் பார்த்தீங்கன்னா பாபா மாலை நேரத்தில் 2:30 மணி முதல் 3 மணி வரையும் பாபா மறுபடியும் லெண்டி தோட்டத்துக்கு போவார் சாய்ராம். அதே போல் பாபா வந்து தன்னுடைய அன்றாட குளியல் எல்லாமே பார்த்தீங்கன்னா லெண்டி தோட்டத்தில் தான் பாபா குளிக்கிறது வழக்கம் என்று சொல்லப்படுது. நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய இந்த புனிதமான புகைப்படத்தை அனைவருடைய இல்லத்திலும் வச்சு வணங்குங்க சாய்ராம். இறைவன் பாபாவுடைய அற்புதத்தை காணுங்கள். எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமான். ஷிரடி சாய்பாபா ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.